ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முழங்கால் வலி இருக்குதா? இல்லாட்டி பிளட் பிரஷர், டயபெட்டிக்ஸ், கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்தத்துல அதிகமாகிறது, அதனால ரத்த நாளங்கள்ல அடைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனையால நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ற அற்புதமான ஒரு ரெமடியை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த ரெமடிக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுற பொருள் கருஞ்சீரகம், பிளாக் கியூமன் சீட்ஸ் கூட சொல்லுவாங்க. இது இப்போ எந்த சூப்பர் மார்க்கெட்லயும் எளிதாவே கிடைக்குது. இது எத்தனையோ ஆயுர்வேத மருந்துகள்ல நல்லா பயன்படுது. குறிப்பா சொல்லணும்னா இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கிறதுக்கு, டயபெட்டிக்ஸ கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி கேன்சர் வராம பாதுகாக்கிறதுக்கும், முழங்கால்ல வலியோ வீக்கமோ வராம தடுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் நல்ல மருந்து. இந்த வீடியோவோட கடைசியில இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப கம்மியான அளவுல தான் பயன்படுத்தணும். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. இப்போ நமக்கு அடுத்ததா தேவைப்படுற பொருள் பிளாக்சீட். இத தமிழ்ல ஆளி விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஆளி விதைகளை தொடர்ந்து எடுத்துக்கிறப்போ உங்க உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை நிரந்தரமா குறைக்க முடியும். அதே மாதிரி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்த முடியும். அதோட இது நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது ஜீரண மண்டலத்தையும் துரிதப்படுத்துது. ஏன்னா இதுல ஃபைபர், நார்ச்சத்து அதிகமா இருக்குது. அதனால மலச்சிக்கல் எப்பயுமே வராது. இந்த விதைய நீங்க ரெகுலரா எடுத்துக்கலாம், எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. ஆனா அதிகமா எடுத்துக்க கூடாது, கொஞ்சமா தான் எடுத்துக்கணும். அதாவது சரியான அளவுல எடுத்துக்கணும். ஏன்னா இது நம்ம உடம்புல சூட்டை அதிகப்படுத்தக்கூடியது. சோ அதனாலதான் சரியான அளவுல மட்டும்தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் உடம்புல சூடு அதிகமா இருக்குதோ, நெஞ்செரிச்சல் அதிகமா இருக்குதோ, அவங்க இந்த ஆளி விதைய டைரக்டா எடுத்துக்கவே கூடாது. இப்போ நம்ம வீடியோல சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். நமக்கு தேவையான மூணாவது பொருள் வெந்தயம். இதை இங்கிலீஷ்ல ஃபெனுக்ரிக் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெந்தயம் நம்ம உடம்புல இருக்கிற வாத தோஷம், கப தோஷத்தை சரி பண்ணும். நம்ம உடம்புல எங்கெல்லாம் வலி, வீக்கம் இருக்கோ அதை சரி பண்ணும். நம்ம ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கும், அதாவது ரத்தத்தை சுத்தப்படுத்தும். உங்களுக்கு ஒருவேளை கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுன்னா வெந்தயம் ரொம்ப எளிதா சரி பண்ணும். முக்கியமா முழங்கால் வலி, முதுகு வலி, இந்த மாதிரி ஜாயிண்ட் பெயினை குறைக்கிறதுக்கு சஞ்சீவினியா வேலை செய்யுது. இந்த மூணு பொருட்களை பயன்படுத்தி நம்ம ரெமடியை எப்படி தயார் பண்ணணும், எந்த நேரத்துல எடுத்துக்கணும், எந்த அளவுல எடுத்துக்கணுங்கிறத இப்ப பார்க்கலாம். இதுக்காக முதல்ல நம்ம ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதுல அரை ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதைகளை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. அதோட அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் முழுவதுமா தண்ணிய ஊத்தி நைட்டு முழுவதுமா ஊற வச்சிருங்க. காலையில எந்திரிச்சு பாக்குறப்போ இந்த மூணு பொருட்களுமே நல்லா ஊறி ஆக்டிவேட் ஆகி இருக்கும். இந்த மாதிரி பண்றப்போ நம்ம உடம்புல சூட்டை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி குறையுது. சோ யாருனாலும் இந்த மாதிரி ஊற வச்சு குடிக்கிறப்போ எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. அதனால நம்ம உடம்புல உடல் சூடு அதிகமாகாது.
காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா பிரஷ் பண்ணிட்டு இந்த தண்ணிய வடிகட்டிட்டு இந்த தண்ணிய உங்க வாய் பொறுக்கிற அளவு சூடுல வெது வெதுப்பா குடிக்கணும். நம்ம வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மூணு பொருட்களையும் எப்படி பயன்படுத்தணும்னு இப்ப பார்க்கலாம். உடல் சூடு யாருக்கெல்லாம் அதிகமா இருக்கோ அவங்க இந்த பொருட்களை நேரடியா எடுத்துக்க கூடாது. அவங்க எந்த மாதிரி எடுக்கணும்னா, உங்களுக்கு தேவைப்பட்டா இந்த மூணு பொருட்களையும் பேஸ்டா பண்ணி தயிர்லயோ மோர்லயோ கலந்து குடிங்க. டேஸ்டுக்காக இதோட நாட்டு சர்க்கரையோ இல்ல பிளாக் சால்ட்டையோ கலந்து குடிக்கலாம். எல்லாத்தையும் விட முக்கியமானது இந்த வடிகட்டின தண்ணி. இந்த வடிகட்டின தண்ணிய காலையில வெறும் வயிற்றுல தான் கண்டிப்பா குடிக்கணும். எதுக்குன்னா இந்த மூணு பொருட்கள்லயுமே இருக்கிற மருத்துவ குணங்கள் இந்த தண்ணியில தான் இருக்குது. அதனாலதான் தண்ணிய கண்டிப்பா குடிக்கணும். அந்த நாள் முழுவதுமா அந்த வடிகட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொருளை நீங்க எப்பனாலும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு கிழமை தவறாம ஃபாலோ பண்றப்போ நம்ம உடம்புல இருக்கிற எத்தனையோ வலிகள் வீக்கத்தையும் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த ரெமடிக்கு இருக்குது. பதினோரு நாள் கழிச்சு கண்டிப்பா நம்ம தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எடுத்துக்கணும். தைராய்டு பிரச்சனையும் குறையுது. சோ ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா, நீங்களும் தவறாம இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.